ஏய் கோயிலா வா, எனக்கு வேலைக்கு டைம் ஆகி போச்சு.
ம்.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
இந்தா வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு.
வா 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 வா, டைம் ஆகி போச்சு வா.
ம், இந்த இந்த இந்த.
சரி நான் பார்த்து போயிட்டு வந்துடுறேன், நீ பார்த்து பத்திரமா இருந்துக்கா.
ஆ சரி.
சரி போயிட்டு வரேன்.
அப்பா டாட்டா, போயிட்டு வாங்க, டாட்டா.
என்னடா? சரி சரி.
அப்பா
மறுபடியும் என்னடா?
எனக்கு வரும்போது geometry box, slate box, rule pencil, அது இது பேக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்துருப்பா, மறக்காம. ஆ?
எங்கிட்ட இருந்தா காசுடா இருக்குது. மகனும் ஆத்தாலும் நான் வேலைக்கு கிளம்புறப்பத்தான் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு சொல்லுவீங்களா ரெண்டு பேருமே? ஆ, அதெல்லாம் நீ பள்ளிக்கூடம் போ, 2 வாரம் கழித்து வாங்கிக்கலாம். டீச்சர்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க போ.
அட ஆமாங்க, நானே சொல்லலாம்னு நினச்சேன், மறந்துட்டேன். நல்ல வேளை பையன் ஞாபகப்படுத்தினான். நாளைக்கு திங்கக்கிழமை ஸ்கூல் திறக்கறாங்க, லீவெல்லாம் முடிஞ்சு போச்சு. வரும்போது பையன் கேட்குற மாதிரி பேக்கு, ஜாமெட்ரி பாக்ஸு, வாட்டர் can எல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க. காசு இல்லைன்னு என்ன, கடனெல்லாம் ஒன்றும் வாங்க வேண்டாம். ஓனர்கிட்ட கேட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு வாங்க. அப்புறம் மறுபடியும் இந்த வாரம் சம்பளத்தில் கழிச்சுக்க சொல்லுங்க.
ஆமாண்டி, உங்கள் ஒப்பங்கம்பெனி கேட்டதொன்னே எடுத்து கொடுத்துறதுக்கு காசு எடுத்து கொடுத்துருவாங்க. ஏற்கனவே வாங்கின அட்வான்ஸுக்கு இன்னும் திருப்பி கொடுக்க முடியாமல் என்னடா பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு முடிச்சிட்டு கிடக்கிறேன் நான். பாக்கெட்டில் வாரு ஒரு ரூபா கூட இல்லை. டீ குடிக்கிறதுக்கு என்ன ஒன்று தெரியாம முடிச்சிட்டு வாங்க உங்களுக்கு.
ஐயோ ஐயோ, பிள்ளை வேற அழுவுதே. நீ அழுவாத சாமி. அப்ப போட்டு அப்பன்ட்டு காசு இல்லையாட்டிருக்குது. நான் யாராச்சுட்டு வாங்கினேச்சு உனக்கு நான் வாங்கி தரேன் பேக்கெல்லாம், சரியா?
அப்படியா?
ஆ சரி, நீ போய் நொண்டி விளையாடு. அம்மா உனக்கு பச்சி வச்சு சுட்டு வைக்கிறேன் என்ன?
பச்சி சொல்றியா?
ம் ம் சரி.
எல்லாத்தையும் சுட்டு நான் வந்து தின்னுக்கிறேன். நான் போய் விளையாட்டு விட்டா என்ன விளையாட்டு விளையாடுறது?
ஆ சரி போ. ஆ சரி போ, போய் நொண்டி விளையாடு. நான் போய் அம்மா பச்சி சுடுறேன்.
நொண்டியா? இங்க எங்க நொண்டி நான் திங் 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 திங்.
அண்ணா விஷயம் என்ன?
திவ்யா, இந்த இங்கே நின்ட்டேன்.
இல்லைண்ணே, நீங்கள் வருவீங்க அதான் பார்த்துட்டு இருந்தேன். இல்லை, ஒரு பணம் 100 ரூபா கை மாத்தா கொடுக்குறீங்களா?
100 ரூபாயா? மேல் பாக்கெட்டில் வச்சா ஆட்டையை போட்டுருவாங்கன்ட்டு கீழ் பாக்கெட்டில் வச்சுக்கிறேன். இந்தா கீழே சொருகி வச்சிருக்கிறேன். அதே மேலே வச்சா என் பொண்டாட்டி தூக்கிட்டு போயிடுவா. அவள்கிட்டயெல்லாம் கேட்காத, அவள் தரமாட்டா, அவள் கஞ்ச பிசினாரிப்பா. கேட்டுக்கிற ஒரு ரூம் இல்லை. இந்தா வச்சுக்கா. எனக்கு சில்லோட்டு பென்சில் காசு இல்லாமல் இங்கே வந்து இந்த பொம்பளை காசு கொடுத்துருக்கிறியா? இரு போய் அம்மாட்ட சொல்கிறேன். அம்மா அம்மா. சரி சரி, இன்னும் எவ்வளோ வந்தாலும் என்கிட்டயே கேளு, அவள்கிட்ட கேட்காத.
சரிங்கண்ணா, நான் நாளைக்குள்ளே நாளான்னைக்குள்ளே கொடுத்துட்றேன், சீக்கிரம் கொடுத்துட்றேங்க.
நீ பொறுமையாக கொடுத்துவியா, ஒன்றும் அவசரம் இல்லை சரியா?
சரி சரி.
ஒன்றும் அவசரம் கிடையாது. இன்னும் எவ்வளோ வேணாலும் என்கிட்ட கேளு, நான் தரேன் சரியா?
இது திப்பு திப்புன்னு ஓடுறா, யாரை பார்த்து ஓடுறான்?
ஏய்யா, இன்ன வரைக்கும் பையன் பேக்கு வாங்கி கொடுப்பா, ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி கொடுப்பான்னு காசு கேட்குறான். உனக்கு பக்கத்து வீட்டு பொம்பளைக்கு 100 ரூபா எடுத்து கொடுக்குற, இப்போ மட்டும் காசு எங்கிருந்து வந்துச்சு? ஏய்யா, இன்ன வரைக்கும் பித்தலாட்டம் பேசி உனக்கு பேசிக்கிறேன். ஏ மாமனே, அந்த கட்டை ஏறலாம், ஒப்பங்காரன் பேசிக்கிறேன்.
கட்டையாம்மா? இதாம்மா உடனே எடுத்து வரணுமா? இந்தாம்மா.
எடுறா.
கட்டையா கட்டையா, ஓடாத நில்றா.
டேய், எடுறா.